சொர்க்கவாசல் உண்மையா இல்லை கட்டுக்கதையா? ஆமாம், சொர்க்கவாசல்னா என்ன அர்த்தம்? சொர்க்கவாசலை தாண்டுனா நம்ம இந்த ஜென்மத்தில் செஞ்ச பழி பாவம் எல்லாம் நம்மளை விட்டு போயிடுன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொர்க்கவாசல் எப்போ மட்டும் திறக்கப்படுது? வருஷத்தில் ஒரே ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டுமே Perumal கோயில்களில் இருக்கும் வடக்கு வாசல் திறக்கப்படுகிறது. அப்போ அது உண்மையிலே சொர்க்கத்துக்கான கதவா? இல்லை நண்பா, அது வானத்தில் இருக்கிற சொர்க்கத்துக்கான கதவு கிடையாது. உண்மை என்னன்னா, சொர்க்கவாசல் மனிதன் அகங்காரம், ஆசை, கோபம், பொறாமை இதையெல்லாம் தாண்டி இறைவனை நோக்கி நகரும் மனநிலை. அதனால தான் வருஷம் முழுக்க மூடியிருக்கும் ஒரே ஒரு நாள் மட்டும் திறக்கப்படுகிறது. புராணம் சொல்கிற உண்மை, நம்மாழ்வார் பிறப்பு, பாவம், Karma எல்லாத்தையும் தாண்டி வைகுண்டத்தை அடைந்த நாள். அந்த நினைவாக அந்த ஒரே நாளில் சொர்க்கவாசல் திறப்பு. ஆனால் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. Perumal சொன்னதா நம்பப்படுற வார்த்தை மோட்சம் கிடைக்குமான்னு கேள்வி இல்லை, நீ அதுக்கு தயாரா என்பதுதான் கேள்வி. சொர்க்கவாசலின் ஆழமான அர்த்தம். சொர்க்கவாசல் வெளியில இல்லை, அது உன் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு கதவு. அந்த கதவை மூடுற பூட்டுகள் என்னென்ன தெரியுமா? அகங்காரம், கோபம், பொறாமை, ஆசை, பொய். இந்த பூட்டுகள் தளரும் போது தான் அந்த கதவு திறக்கும். அதனால தான் விரதம், இரவு முழுக்க கண்விழிப்பு, அமைதி, பிரார்த்தனை இவையெல்லாம் உடம்பை வருத்த இல்லை, மனசை அடக்க கற்றுக் கொடுக்க. இன்னைக்கு பணம் இருக்குது, வேலை இருக்குது, புகழ் இருக்குது, ஆனால் சாந்தி இல்லை. சொர்க்கவாசல் நினைவூட்டுறது, ஒரு நாள் நிறுத்து, உன்னை நீ சுத்தம் பண்ணு, உள்ளே இருக்கிற கதவை திற. இந்த வைகுண்ட ஏகாதசி கோயிலின் சொர்க்கவாசல் மட்டும் இல்லை, உன் மனசுக்குள்ளே இருக்கிற கதவும் திறக்கப்படட்டும். பாவம் குறையட்டும், பயம் விலகட்டும், பக்தி வளரட்டும். Perumal உன் வாழ்க்கையில வாசல் திறக்கட்டும். ஓம் நமோ நாராயணா.